பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளையொட்டி அண்ணா அறிவாலயத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் அவரது திருவுருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தினர். பின்னர் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற தலைப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் உறுதிமொழி ஏற்றனர். மாநிலத்தின் உரிமைக்காக ஒன்றிணைந்து பாடுபடுவோம், நீட் தேர்வு ஒழிப்பு, உரிய கல்வி நிதிக்காக போராடுவோம் என அறுபத்தி எட்டாயிரம் பூத்களிலும் திமுகவினர் முழக்கங்களை எழுப்பினர். பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளையொட்டி புதுவை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் ஊர்வலமாக வந்து அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளையொட்டி திமுக மாநில அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தலைமையில் திமுகவினர் ஊர்வலமாக வந்து அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்தநாள் விழா காரைக்கால் மாநில திமுக சார்பில் தலைமை அலுவலகமான கலைஞரகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கும் மற்றும் பேரறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் அமைந்துள்ள அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கும்
சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன் ஆகியோர்.
மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி உருளையன்பேட்டை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி நகராட்சி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட உப்பனாற்றில் காமராஜர் சாலையில் இருந்து மறைமலை அடிகள் சாலை வரை உள்ள பகுதியில் சரியான திட்டமிடல் இல்லாமல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மேல்மட்ட சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டு இதுநாள் வரை கட்டி முடிக்கப்படாமல் உள்ளது. இந்த மேல்மட்ட சாலை கட்டுமான பணி தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்து இந்த உப்பனாறு சேரும் சகதியுமாக மாறியதுடன் கழிவுநீர் வழிந்தோடும் ஆறாக உள்ளது. அதே நேரத்தில் இந்த மேல்மட்ட சாலை கட்டுமான பணிக்காக அதிக அளவில் பில்லர்களும் பீம்களும் இந்த உப்பனாற்றில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டுமானங்களுக்காக உப்பனாற்றில் அதிக அளவில் மணல் கொட்டி பாதை அமைத்து இருப்பதுடன் கட்டுமான பொருட்களும் அதிக அளவில் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒரு மணி நேரம் தொடர்ந்து மழை பெய்தாலேயே உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட உப்பனாற்றில் இருபக்கம் கரைகளான கிழக்கு பகுதியில் இருக்கும் குபேர் நகர், நேரு நகர், கல்வி பங்களா, கோவிந்த சாலை உட்பட்ட பகுதிகளில், உப்பனாற்றின் மேற்கு பகுதியிலும் இருக்கும் சாந்தி நகர், சாரதி நகர், இளங்கோ நகர் போன்ற பகுதிகளிலும் அடிக்கடி மழை நீர் வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்டு மக்கள் உயிரையும் உடைமைகளையும் இழந்து வருகின்றனர். உயிர் பாசறையில் உள்ள பொதுமக்கள் மற்றும் சமூக அமைப்புகள் இதை ஆவேசமாக கண்டித்து உடனடியாக உப்பனாற்றில் மணல் மற்றும் கட்டுமான பொருட்களை அகற்றி உப்பனாற்றை ஆழப்படுத்தி மழைநீர் கடலுக்கு செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி இதனை சார்ந்த துறை அதிகாரிகளிடம் முற்றிலும் விரைவாக செயல்படுமாறு வலியுறுத்தினார். அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கவிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளதால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.